கேட்குற ஸ்டாலினுக்கு, ஸ்டாலினை நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வந்து ரோஷம் இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து எவ்வளோ திட்டுவாங்க, எப்படியெல்லாம் காரி துப்புவாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா நீங்கள்? அது டைட்டிலே மாற்றிருக்கலாம். என்னை கேட்டால் டைட்டில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்று இருப்பதாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்னு
இந்த பிரின்சிபல் செக்ரட்டரி நாலு பேரை
இது
இன்னைக்கு மீண்டும் உங்களுடன் ஸ்டாலின்
மக்கள் தொடர்பு அதிகாரியா போட்டிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
உங்களுடன் ஸ்டாலின் கேட்குற முதல்ல
உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை மீண்டும் வந்து முதலமைச்சர் தொடங்கியிருக்காரு கடலூர்ல. இதுல வந்து விடுபட்ட, அதாவது ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு விடுபட்டதுக்கு வந்து கொடுக்கறதுக்கான நாற்பத்தைந்து நாட்களுக்குள் கொடுக்கப்படும்.
மகளிருக்கான.
தேர்தல் தேர்தல் ஒரு நிமிஷம், ஒன் பை ஒன்.
தேர்தலுக்காக திமுக மீண்டும் இதை கையில் எடுக்குதா?
தேர்தல் வரும்போது தான் வந்து ஸ்டாலினுக்கு மக்களே கண்ணுக்கு தெரிவாங்க. அது டைட்டிலே மாற்றிருக்கலாம். என்னை கேட்டால் டைட்டில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்று இருப்பதாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய அந்த இலச்சினையே வாய்மே வெல்லும் போய் இந்த நாலு வருஷத்துல பொய்மே வெல்லும்ன்ற மாதிரி அந்த அந்த இதே மாதிரி போச்சு. இன்னைக்கு மனுக்கள் வந்து வாங்கினாரு. நான் கேட்குறேன் ஸ்டாலினுக்கு, ஸ்டாலினை நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வந்து ரோஷம் இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து எவ்வளோ திட்டுவாங்க, எப்படியெல்லாம் காரி துப்புவாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா நீங்கள்? ஒவ்வொரு தொகுதியாக போனீங்க நீங்கள். இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக போய் என்ன சொன்னீங்க? அப்படியே உட்காந்துட்டு இங்கே ஒரு பெட்டி இருக்கு, அந்த பெட்டியில் எல்லா மனுவும் போட்டுங்க. இதை பாருங்க, இது பேனா, இது ஆனால் இது பேனா இல்லை, சாவி, இது சாவி. இந்த சாவி யாருக்கிட்டையும் நான் தரமாட்டேன். நான் நானே வந்து இந்த சாவி வச்சுப்பேன். முதலமைச்சர் ஆனவுடனே இதை நானே திறப்பேன். அதில் உள்ள மனுக்கெல்லாம் நானே படிப்பேன். அதில் உள்ள நானே படித்து நானே நடவடிக்கை எடுப்பேன். எத்தனை மனு வந்தது, எவ்வளோ மனுக்கு வந்து நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேருக்கு அந்த குறை தீர்க்கப்பட்டது? ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு பொய் சொன்னார். என்ன சொன்னார்? நேராக கோட்டைக்கு வரலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க, போலீஸ் தடுக்காது, யாரும் தடுக்க மாட்டாங்க, என் ரூமுக்கு நேராக வரலாம், உங்களுடைய குறைய சொல்லலாம். நீ எத்தனை பேர் நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துட்டு இருப்பாங்க, கோட்டைக்கு வந்து ஒரு பொதுமக்களா ஸ்டாலினை சந்திச்ச வரலாறு உண்டா? யாராவது சந்திச்சிருக்கீங்களா? வாங்கின மனுக்களுக்கு தீர்வு கிடையாது, மக்களை அதிகாரிகளையும் வந்து இப்போ சந்திக்க முடியல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த தீர்வும் கிடையாது. அதான் சொன்னேன், ஆறு மாதம் தேர்தல் இருக்கிறதுனால இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு இந்த ஆலோசனை சொல்கிற அதிகாரிகள் இருக்காங்களே, புது புதுசாக பேர் சொல்றது, புது புதுசாக பேர் சொல்றது, அதில் ஒன்றும் குறை இல்லை, புது புதுசாக பேர் சொல்றதுல. இப்போ என்ன பண்ணுங்க, அதை உங்களுடன் ஸ்டாலின் அந்த ஒரு ஸ்டைலில் போங்கன்றன. மக்கள் சொல்கிறாங்க பொய்களுடன் ஸ்டாலின் தான் அதுக்கு உண்மையான பேரும், நாங்களும் அதான் உண்மையான பேராக, பொய்களுடன் ஸ்டாலின் தான் அது உண்மையான பேராக இருக்கும். அதனால மனுக்களுக்கு தீர்வு கிடையாது. எந்த விதமான எவ்வளோ தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைகள் இந்த நாலரை வருஷத்துல கிட்டத்தட்ட வந்து சட்ட ஒழுங்கு போச்சு, கஞ்சா தவழுகின்ற மாநிலம், போதை வசதிகள் தவழுகின்ற மாநிலம், கடத்தல், கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, அது மட்டும் இல்லாமல் லாக்அப் மரணம் இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட மரணங்கள். காவல்துறை வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் ஆட்சி தான் நடக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சி நடக்கல, ரெண்டு பேர் ஆட்சி தான். ஒன்று போலீஸ் ஆட்சி, இன்னொன்று பார்த்தா அதிகாரிகள் ஆட்சி. இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில், ஸ்டாலின் ஆட்சியே கிடையாது. அதனால இந்த போலீஸ் ஆட்சியிலையும் ஸ்டாலின் ஆட்சியிலையும் காட்டு தர்பார் மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாக்அப் டெத்துகள், அதே போன்று சட்ட ஒழுங்கு கெட்டு சீர்கெட்டு, அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாம மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. விலைவாசி ஏறி போச்சு, சட்ட இது மின்சார கட்டணம் மூணு முறை ஏற்றிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதாந்திர மின் கட்டணம் எடுக்கிற நீங்க, தேர்தல் வாக்குறுதி கிட்டத்தட்ட ஒண்ணுமே நிறைவேற்றல, டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கிற நீங்க அதை குறைக்கல, கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிற நீங்க அதை குறைக்கல, இப்படி எல்லா இதுவும் தேர்தல் வாக்குறுதியை காத்துல பறக்க விட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு டைட்டில் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் தான்.
சார், துணை முதல்வர் வந்து
சார், இந்த மக்கள் தொடர்பு அதிகாரி நாலு பிரின்சிபல் செக்ரட்டரி இப்ப திடீர்னு போட்டிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே பிஆர்ஓஸ்ல இருக்காங்களே.
அதாவது உண்மையிலேயே ஒரு senior most I A S officers Dheeraj Kumar, அப்புறம் திருமதி அமுதா, அதே போன்று திரு ககன் சிங் பேடி, அப்புறம் வந்து திரு ராதாகிருஷ்ணன், எப்படிப்பட்ட ஒரு சீஃப் செக்ரட்டரி கேடர்ல இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்.
செய்தி தொடர்பாளர்
ஆனா ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஒரு அசிங்கப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே ஒரு director of information and public relationship department இருக்கு, அதாவது டிஐபிஆர். அந்த டிஐபிஆர் நான் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? நான் கேட்குறேன், டிஐபிஆர் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? அப்ப அந்த டிபார்ட்மெண்ட் எதுக்கு? அப்போ டிபார்ட்மெண்ட் இருக்குது, பப்ளிக் ரிலேஷன் வந்து மக்கள் தொடர்பு அதிகாரி இருக்காங்க ஒரு மாவட்டத்துக்கு, அப்புறம் director of information public relation இருக்காரு. அவ்வளவு இருக்கும்போது இந்த நாலு பேரை போட்டு சீஃப் செக்ரட்டரி கேடர்ல இருக்கிறவங்களை போயிட்டு இனிமே என்ன கூடுவான்? ஏங்க பிஆர்ஓன்னு கூப்பிடுவோம். ஒரு சிஎஸ் போய் என்ன கூடுவா பிஆர்ஓ அப்படின்னுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் இன்னைக்கு நடக்குது இன்னைக்கு. அப்ப நான் கேட்குறேன், ஒரு அரசாங்கத்தோட திட்டங்களை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்ப அதிகாரிகள் ஆட்சி தான் நடக்குது. அப்ப மக்களாட்சி கிடையாது, மக்களாட்சி கிடையாது. மக்களாட்சி இருந்ததுன்னா அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க. அப்ப அதிகாரிகள் ஆட்சி இருந்தாதான் யார் சொல்லுவா? அதிகாரிகள் சொல்லுவாங்க. அப்போ எமர்ஜென்சி காலத்துல நீங்க நல்லா பாருங்க, நீங்க எமர்ஜென்சி காலத்துல, அவசர காலத்துல அப்ப மக்கள் பிரதிநிதி இருக்காங்களா? அப்ப யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க? அந்த அதிகாரிகள் தான் வந்து பிரச்சனை சந்திப்பாங்க. அப்போ இன்னைக்கு மக்களாட்சி கிடையாது, ஒன்லி அதிகாரி ஆட்சின்றதுக்கு ஒரு அத்தாட்சியா தான் இந்த பிஆர்ஓக்கள் நியமனம். அது வந்து ஒரு சீனியர் கிரேட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடாது.
இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல திமுக ஜெயிக்கும் அப்படின்னு
சார், நேற்றுக்கு திருவண்ணாமலையில
என்னப்பா?
சொல்லிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒன்னும் ஏன் ஒன்னும் ஆந்திராவில் ஜெயிக்குன்னு சொல்லு, கர்நாடகாவில் ஜெயிப்பாருன்னு சொல்லு, கேரளாவில் ஜெயிப்பார் சொல்லு, எல்லாம் கேரளாவை பார்த்து காப்பி வச்சுட்டு என்ன பாவ வடிவில், என்ன பாவ வடிவில். அதனால வந்து இப்போ வந்து கல்வி இதாயிடுமா? அதை மூவாயிரத்தி அறுநூறு பள்ளிக்கூடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர் இல்லை. மூவாயிரத்தி அறுநூறு பள்ளிக்கூடங்கள்ல கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் ஆசிரியர்கள், அது தொடக்கப்பள்ளி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், எல்லா விதமான ஆசிரியர்கள் வந்து பணியிடங்கள் காலியா இருக்கு. ஆசிரியர்கள் வந்து வீதிக்கு இறங்கி போராடுறாங்க, அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றல. பள்ளிகள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு இன்னும் வகுப்பறைகள் கட்டடம் கிடையாது, வகுப்பறையில வந்து எந்த வசதியும் கிடையாது. பல வகுப்பறைகள்ல வந்து பல பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஒரு கழிப்பிட வசதிகள் கிடையாது. இப்படி வந்து ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து பா வடிவில் போட்டு கேரளா ஸ்டைல வந்துட்டா, அதான் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். நாங்களும் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான். லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியா, பியூசியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ், எஸ்எல்சியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ், டிகிரியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதனால நம்ம லாஸ்ட் பெஞ்சுனா வந்து படிக்க மாட்டாங்களா? என்ன கான்செப்ட் இது? அதாவது உருப்படியாக வந்து அன்பில் மகேஷை பொறுத்தவரையில ஒன்றும் செய்யறதுக்கு திறமை இல்லை, லாய்க்கு இல்லை. ஸ்டாலினும் உதயநிதியோட சுத்துறதுக்கு தான் அவர் வந்து லாக்கியே. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவரை பேச இந்த டிபார்ட்மெண்ட் மாத்திட்டு வேற யாராவது அறிவுபூர்வமான ஒரு ஆளை போட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமக்கள் தொடர்புத்துறை அதாவது அமைச்சர் என்ற அடிப்படையில போட்டுடலாம். இல்லைன்னா ராஜினாமா செய்யாது போட்டோம்.
திரைத்துறை திரைத்துறை அமைச்சர்.
கல்வி ஆ ஆமா, திரைத்துறை அமைச்சர் கூட போடலாம். இல்லைன்னா உதயநிதி வந்து துதிபாடு அமைச்சர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாக்குங்க, அதுக்கு கூட போடலாம். அதை ஆனால் கேவலம் வந்து கல்வித்துறையை போட்டு இந்த மாதிரி வந்து கல்வித்துறையை நாசமாக்க வேணாம். அதான் எங்களுடைய வேண்டுகோள். ஓகே.